அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பாலா வேலூர். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்கலான்னா, சீமான் ராஜயோகம் அப்படின்னா என்ன? இந்த சீமான் ராஜயோகத்தை பற்றி நிறைய ஒரு முறை நான் ஒரு ஸ்பீச்சில் கொடுத்தேன். அதை ஒரு அன்பர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 முறைக்கு மேலே சீமான் ராஜயோகத்தை பற்றி கேட்டுட்டு தான். சரி, அதை பற்றி அவருக்கு சொல்லிடுவோமே அப்படின்னு தான் இன்றைக்கி அதை பற்றி இது பண்ணுறேன். இப்போ சீமான் ராஜயோகம்னா சீமான்னா என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா, சீமான்லாம் சிங்கப்பூர் சீமான்பா அந்த காலத்தில் அப்படின்னு சினிமாங்களில் கூட ரங்கூன் ராமசாமி ரங்கூன் படத்தில் வந்து சிங்கப்பூர் சீமான் வந்தார் போனார், சிங்கப்பூர் தங்கச்சி வந்தியான்னு ஒரு பாடல் கூட இருக்குது அந்த காலத்தில் சினிமா பாடலில். அப்போ சீமான்னா ஒரு பெரிய, இப்போ இந்த காலத்தில் வந்து துபாய் போயிட்டு வந்தேன்னு சொல்கிறாங்க. துபாய் போயிட்டு வந்தேன்னு வடிவேலு படத்தில் துபாய் போயிட்டு வந்த கதையெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அதே மாதிரி தான் அந்த காலத்தில் வந்து சிங்கப்பூர் சீமான்னு சொல்லுவாங்க. அப்போது சீமான்னா பொதுவாக சீமான்னா என்னென்னா ஒரு பெரிய ஜமீன்தார், ஒரு பெரிய பண்ணையார், ஒரு பெரிய மிராசுதார் அப்படின்னு அர்த்தம். ஒரு பெரிய எல்லாத்தையும் செல்வ செழிப்போடு இருக்கக்கூடிய ஒரு பெரிய அன்பர், சோசியலி ஒரு பெரிய புள்ளி, VIP லிஸ்டில் இருக்கக்கூடியவர் சீமான் அப்படின்னு அர்த்தம். அவர் கீழே எல்லாமே இருக்கும், நடக்கும். சொல்லப்போனால் ஒரு சிற்றரசர் மாதிரி அப்படின்னு வச்சுங்க. அது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு யோகம்தான் சீமான் ராஜயோகம். இதுக்கு பேர் வந்து தான் ஜாதக அலங்காரத்தில் வந்து பர்வத ராஜயோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பர்வத ராஜயோகம் அப்படின்னா என்னென்னா, பர்வதம்னா மலை, ராஜயோகம் அப்போ மலை மேலே உக்காந்து இருக்கிற மாதிரி, அப்போ மற்றவங்களாம் மலை மேலே உக்காந்துட்டு மற்றவங்களெல்லாம் கீழே பார்க்குற மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஒரு பெரிய யோகத்தை தான் அந்த ஜாதக அலங்காரத்தில் சொல்கிறாங்க. இதுதாங்க சீமான் ராஜயோகம். அப்போது பர்வத ராஜயோகம் யாருக்கு வந்து விட்டால் அவன் சீமானை போல வாழ்வான், அவ்வளோதான். இப்போ சீமானை போல அதுக்கு தான் என்ன சொல்கிறான், அதுக்கு ஒரு ஜாதகத்தில் ஒரு அமைப்பு இருக்கணும். எல்லாருமே சீமான் ஆகிட முடியாது இல்லையா? அப்போது அந்த அமைப்பு தான் என்ன அப்படின்னா, ஜாதக அலங்காரத்தில் ஒரு பாடல் இருக்குது நமக்கு. என்னன்னா, ஆமேறு சுறா நண்டு கன்னி, ஆமேறு சுறா நண்டு கன்னி ஐந்திடத்தில், அதாவது ஐந்திடத்தில் கருணாகம் அமர்ந்து நிற்கில் பூமேடை தனில் துயிலும் ராஜயோகம் போற்றிடுவர் வேறு இன்னும் புகழக்கேளாய். இன்னும் சொல்கிறேன் கேட்டுக்கோ அப்படின்னு அர்த்தம். ஏமாறாதே, இது வந்து இப்படி நான் சொல்லிட்டேன்னு நீ அப்படியே நம்பிடாத, கூடவே சொல்கிறார். ஏமாறாதே, 4 கேந்திரத்தும் இடைவிடாமல் கிரகம் இருந்தாகில், 4 கேந்திரத்திலும் இடைவிடாமல் கிரகம் இருந்தாகில் தேமேவு பர்வத ராஜயோகம் ஆகும்.
சீமான் ஆகுவான் ராஜயோகம் செப்பே அப்படின்றார். அப்போது என்னன்னா இதில் ஷார்ட்டாக என்ன சொல்கிறாருன்னா, நமக்கு ஆமேறு சுறா நண்டு அப்படின்னா என்ன? இது ஆமேறு சுறா நண்டுன்னா என்ன ஒரு பெரிய வார்த்தைக்கு இதுன்னு நினைக்காதீங்க. ஆடு எருது, ஆடு எருது, சுறா நண்டு கன்னி. ஆடுனா என்ன? ஆடு ராசி ஆகிய மேஷம். எருதுனா என்ன? எருது, ரிஷபம்னா எருது இல்லையா? எருது ராசியாகிய ரிஷபம். சுறா, சுறா மீன் வந்து எந்த ராசி? மகர ராசி. அப்போ சுறா வந்து மகரம். நண்டு கடகராசி, கேன்சர். நண்டு கடகராசி வந்து கேன்சர். கன்னி, கன்னி தான் தெரிஞ்சு போச்சு, கன்னி ராசி. ஆக இந்த ஐந்திடத்தில் கருணாகம் அமர்ந்து நிற்கில். அப்போது எதுலன்னா மேஷத்தில், ரிஷபத்தில், மகரத்தில், கடகத்தில், கன்னியில், இந்த ஐந்து ராசியில் கருணாகம் என்கின்ற யாரு கருணாகம்? இப்போ ஜோதிடத்தில் கருணாகம் சென்னாகம் சொல்லுவாங்க. கருமையான நாகப்பாம்பு, செம்மையான நாகப்பாம்பு, சிவப்பான நாகப்பாம்பு. இப்போ இதுவே இதுதான் ராகு கேது. அப்போது கருணாகம்னா ராகு, சென்னாகம்னா கேது. அப்போது இந்த ஐந்து இடத்துல கருணாகம் என்கின்ற ராகு உக்காந்துருக்கணும் அப்படின்றான். கருணாகம் அமர்ந்து நிற்கில் பூமேடை தனில் துயிலும் ராஜயோகம். இதில் அஞ்சில் உக்காந்துட்டா நம்மளுடைய பெட்டு வந்து பூ போட்ட பெட்டு எல்லாமே முதல் இரவுக்கு எப்படி பூ போட்ட பெட்டு வச்சுருக்காங்களோ அது மாதிரி பெட்டில் படுத்துன்னு தூங்குவேன். அப்படின்னா இப்போ தினம் முதல் இரவு மாதிரி அந்த ஒரு என்ஜாய்மெண்ட் வந்து அந்த ஒரு சொஃபிஸ்டிகேட்டட் லைஃப் வந்து இவருக்கு அமையும். போற்றிடுவே வேறு இன்னும் புகழக்கேளாய். இது மட்டும் இல்லை, இதுக்கு மேலே ஒன்று இருக்குடான்றான். என்னன்னா ஏமாறாதே, இது வந்து அப்படியே நான் சொன்னேன்னு நீ நம்பிடாத. இந்த அஞ்சில் ராகு இருந்துட்டா மட்டும் போதாதப்பா, தூங்குவானே தவிர பட் தொடர்ந்து தூங்குவானா அப்படின்னு பார்த்தோன்னா அங்கே தான் ஏமாறாத. நான்கு கேந்திரத்தும் இடைவிடாமல் கிரகம் இருந்தாகில், அதாவது ராகு உட்கார்ந்த இடத்திலிருந்து 1 4 7 10 4 கேந்திரங்கள். அப்போது ராகு எங்கே இருக்குது? சப்போஸ் ராகு கண்ணில் இருந்துச்சுன்னா கண்ணில் ராகு இருக்கார். அப்போ தனுசுல ஏதோ ஒரு கிரகம் இருக்கணும். மீனத்தில் ஏற்கனவே கேது உட்காந்துருவார், பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மிதுனத்தில் ஏதோ ஒரு கிரகம் இருக்கணும். அப்போ புரியுதுங்களா? ராகு உக்காந்த இடத்துக்கு 4, 7, 10 ஏதோ ஒரு கிரகம், எந்த கிரகம்னா கிட்டம்பா பரவாயில்ல, இவன் தான் இருக்கணும் அவன் தான் இருக்கணும்னு இல்லை, எவனாவது இருக்கட்டும், ஒருத்தன் இருந்தானா சரி, அது மாதிரி இருந்துட்டானா இடைவிடாமல் கிரகம் இருந்தாகில் தேமேவு பர்வத யோகமாகும். அப்போது தேமேவு பெரிய விசேஷமான பர்வதம், மலையான மலை போன்ற ஒரு பவர்ஃபுல் மவுண்டன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மலை போன்ற ஒரு பவர்ஃபுல் மலைன்னா ஏன் ஜாதகத்தில் வந்து மலையும் கேந்திரமும் அடிக்கடிக்கு இடம்பெறும். அதாவது திரிகோணங்களும் கேந்திரங்களும். திரிகோணம் என்றால் மலை, கேந்திரம் என்றால் கமர்ஷியல் சென்டர். அப்போ இதுலேருந்தே நல்லா பாருங்க, ஒரு மலை மேலே ஏறி உக்காந்துருவன் யார்? மன அமைதி உள்ளவன் மேலே உட்காருவான். மலை மேலே ஏற ஏற மன அமைதி கிடைக்கும். பஜார் ஸ்ட்ரீட்டில் கேந்திரத்தில் இருக்கும்போது பிஸ்னஸ் மைண்டட் இருக்கும். அப்போது ஒரு ஜாதகத்தில் கேந்திரங்கள் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா பிஸ்னஸ் மைண்டட், மலை ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா மன அமைதி. இதுதான் சூட்சுமம், வேறு ஒன்றுமே கிடையாது. இது பெரிய கம்பசூஸ்திரம் இல்லை, சிம்பிள் சூட்சுமங்கள். அப்படி இருக்கும்போது அப்போ அதுக்கு தான் என்ன சொல்கிறான், முன்ன சொன்ன மாதிரி மேஷத்தில், ரிஷபத்தில், கடகத்தில், கன்னியில், மகரத்தில் ராகு இருந்துட்டாவே ஓரளவுக்கு சௌகரியம்தான் அப்படின்னு சொல்லிட்டான். ஆனால் மன அமைதியும் பணமும் ரெண்டுமே இருக்கணும்னா இந்த இடத்துல 5ல் வந்து இந்த 5 ராசிங்களில் ஏதோ ஒரு இடத்துல கருணாகம் உட்காந்து அதுக்கு கேந்திரங்களில் ஏதோ ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா உனக்கு மன அமைதியும் கிடைக்கும், பணமும் கிடைக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? பெரிய கோட்டீஸ்வரன். அதுதான் பர்வத யோகம். அதுதான் சீமானை போல வாழ்வாய், சீமான் ஆகுவான் ராஜயோகம் செப்பே, சீமான் ஆகுவான் ராஜயோகம் செப்பே. இது மாதிரி இருந்துட்டான்னா அவன் சீமான் ஆயிடுவான். இதுதான் சீமான் ராஜயோகம். அன்பிற்கினியவர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை உங்கள் அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பாலா வேலூர். நன்றி.